அக்கா, நான் எப்படி இங்க வந்தேன்? எனக்கு தலையெல்லாம் வலிக்குது.
டேய் சும்மா இருக்க மாட்டியாடா? மண்டையில அடிபட்டா தலை வலிக்கதான் செய்யும். அமைதியா இரு.
என்ன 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 கேக்குறான் அவன்?
அவனுக்கு தலை வலிக்குதுன்னு சொல்றான் சார்.
ஏய், ஏதாவது பேசினா தலையை அப்படியே சீவிடுவேன். ஆ, வேணாம் வேணாம் டாக்டர்.
அமைதியா இரு. என்ன?
அக்கா, எங்க வீட்ல இருந்து என்னை யாராவது பார்க்க வந்தாங்களா இல்லையா?
வருவாங்க இருடா.
தம்பி, கொஞ்சம் உங்க முட்டை கண்ணை மூடுங்க. ஏன் இப்படி கொட்டை கொட்டை முளைக்கிறீங்க? மூடுனா தானே கொஞ்சம் தலைவலி நிற்கும். ம் ம் நான் மூடுறேன், நீ மூடிட்டு போயா. ஏக்கா, கோச்சிக்காம உன் ஃபோனில் நான் சொல்கிற நம்பருக்கு ஃபோன் போட்டு தரியா? நான் பேசணுக்கா.
ம் ஏண்டா இந்த சிச்சுவேஷன்லயும் ஃபோன் பேசணும்னு சொல்றியே, யாருக்குடா?
ம் என் லவ்வர்கிட்ட பேசணும்க்கா, என் கட்டிக்க போகிறவள்கிட்ட.
ம் நானே ஆல்ரெடி லவ் ஃபெயிலியரு. உன்னோட லவ்வுக்கு நான் வேற உதவி பண்ணுவேனா? விஷம் ஊசி போட்டு கொன்றுவேன், கம்முனு படு.
ஐயோ அக்கா, குடும்பமாடா அது. இங்கே ஒருத்தன் அடிபட்டு படுத்து கிடக்குறேன். எல்லாரும் வீட்டில் ஏசி காற்று வாங்கிட்டு படுத்திருக்காங்களோ? ம், ஒருத்தர் கூட வரலையே.
ஐயோ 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 என் தம்பி, என் மவனே, ஐயோ ஐயோ ஐயோ, எங்கடா போய் தண்ணியை போட்டுட்டு விழுந்த? ஏன்டா இப்படி பண்ற? என்னடா உனக்கு ஆச்சு? ஐயோ, நான் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு பார்த்தேனே.
அம்மா, மெதுவா பேசுமா, எனக்கு தலை ஏற்கனவே வலிக்குது.
வாய மூடுடா, அம்மாவை கொஞ்சம் அழுக விடுறா. ஏன்டா முட்டை கண்ணா தண்ணியை போட்டுட்டு எவன் மேல போயிட்டு விட்டான்னு தெரியல, போதையில போயிட்டு. ஏன்டா அறிவு கட்டவனே.
நீ அம்மா, நீ அழுவாட்டி கூட பரவாயில்ல, நான் என்னைக்கு தண்ணி போட்டிருக்கேன்? ஏம்மா அப்படி பேசுற?
இவ்வளோ நாள் தண்ணி போடாம இவ்வளோ நாள் கீழேயா உளுந்து எந்திரிச்ச? ஏண்டா இப்ப நீ உளுந்து அடிபட்டு வந்திருக்கிறனா என்ன காரணம்? நீ தண்ணி அடிச்சிருக்கிற, அதனாலதான் இப்படி போய் உளுந்துருக்கிற, எனக்கு தெரியும்.
ஏக்கா, நர்ஸக்கா, எங்க அம்மாவை வெளியில இழுத்துட்டு போங்க, எனக்கு தலை வலிக்குது.
வாய மூடுறா, அம்மாவை போயிட்டு தலைவலின்னு சொல்றியேடா. ஏண்டா தண்ணி தான் போட்டுக்கிற நீ, இன்னும் உனக்கு போத தெரியல.
எம்மோ, தலையில மண்டையில அடிபட்டு நான் இங்க வந்து படுத்து கிடக்குறது வலிக்குது வலிக்குதுங்கிற, இன்னும் போத தெரியலன்னு சொல்றியா? அறிவில்லையா உனக்கு?
அம்மாவை பார்த்து அறிவில்லைன்னு சொல்றான் பாரு, இவன் எங்க உருப்பட போற?
ஐயோ.
ஐயோ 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 சிவா.
இவ லிஸ்ட்லயே இல்லையே.
எத்த இங்கிட்டு கொஞ்சம் வாத்த. அடியே வாடி வா, என் குடும்பத்தை கெடுக்க வந்தவளே. எத்த என்னத்த பேசுற? நான் என்னத்த குடும்பத்தை கெடுக்க வந்தேன்? ஏய், இப்படி தாண்டி என் மாமியா என்னைய சொல்லுவா. அதாண்டி நீ வந்த நேரம் தான் என் மவனுக்கு இப்படி அடிபட்டுருச்சு. எத்த நீ என்ன வேணா சொல்லு, நவரு சிவா போத்தாங்கிட்டு. பேபி என்னாச்சு பேபி? எப்படி பேபி கீழே விழுந்த? என்னைய நீ நினைச்சு பாத்தியா பேபி? ஏண்டி என் புள்ள அடிபட்டு கிடக்குறான், பேபி கூபின்னு சொல்லிட்டு இருக்கியே, எல்லாம் ஒன்னாலதான். நீ என் வீட்டுல கால் எடுத்து வச்ச நேரம் தான் என் பிள்ளைக்கு இப்படி அடிபட்டுருச்சு.
எம்மா, கொஞ்சம் நீ வெளியே போறியா? நானும் ஜெனியும் கொஞ்ச நேரம் பேசணும்.
அடி செருப்பான நாயே, ஏன்டா உனக்கு அடிபட்டிருக்கேன்னு நான் உளுந்தடிச்சு ஓடி வந்து பாக்குறேன். நீங்க ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியில என்ன தனியா பேச வேண்டியது இருக்குது. விளக்கமாத்திருந்து சாத்தி போடுவேன் சாத்தி. எத்த கொஞ்சம் வெளியில போத்த, நானும் உன் மவனும் கொஞ்சம் தனியா பேசணும். எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுங்கத்த. அலைப்பா இதுல வர மாதவன் மாதிரி நாங்கள் கொஞ்சம் உட்காந்து அவர்கிட்ட பேசணும். எத்த போத்த கூச்சமா இருக்கு.
ஏ அத்தை, அறிவு இருக்கா? எதுக்கு இப்ப அடிக்கிற பேசிட்டு இருக்கும்போது?
அடி பாவிங்கள, ரெண்டு பேரும் அடிப்பட்டவனை பார்க்க வந்தீங்களா இல்ல அடிச்சுக்க வந்தீங்களா? ஜெனி நீயும் வெளியில போ.
டேய் வாய மூடுறா. உங்க அம்மா வெளியில போக சொல்லு, நான் ஏன் வெளியில போகணும்? என்ன நான் நினைச்சிட்டு இருக்கீங்க? கூப்பிட்டு வச்சு அடிக்கிறீங்களா? ம்? அடியே அங்கங்க என் மவன்கிட்ட பேசிட்டு இருக்க, என்கிட்ட பேசிட்டு தைரியம் இருந்தா? ஏ எத்த அறிவு இருக்கா கொஞ்சமாவது? எவனோ வந்து உன் மகன் மேல வண்டியை விட்டுட்டு போயிட்டா அதுக்கு நான் போன போவனா? என்னைய போய் சொல்றேன்? ஆமாண்டி, நீ தான் காரணம். இவ்வளவு நாள் என் பையனுக்கு அடிபட்டுச்சா சொல்லுடி. அழுதுட்டு தான் கடந்தான் உன்னை நினைச்சிட்டு உன் பின்னாடி சுத்திக்கிட்டு அவன் பாட்டுக்கு பொறுப்பா இருந்தான். ஆ வீட்டுல வீட்டுல வந்து வந்து நீ அவனை பாக்குறேன்ட்டு வந்துட்டு இன்னைக்கு என்ன தோசம் தெரியல, புடிச்சுக்கிட்டு ஆட்டி அவன் போய் கீழே விழுந்துட்டான். அதுக்கு நீ தான் காரணம். இது இல்லைன்னு மறுக்காது, எல்லாருக்கும் கேள்வி வேணா சொல்லுவாங்க. அரைஞ்சு புடியும் போயிருக்க. அடி பாவி, அத்தைய போய் அரைஞ்சு புடுவேன்னு சொல்றியாடி? ஏண்டி நீ உருப்பிடுவியாடி?
என்ன இங்க சத்தம்?
டாக்டர் டாக்டர் உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு தேவை பீஸு தானே. அவனுக்கு தான் தலையில கட்டு போட்டீங்களே, அப்புறம் என்ன என்ன இங்க சத்தம் வெங்காயம்ட்டு? வேலையை பாரு அப்பையா.
நான் இந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர், என்கிட்ட ஏன் இப்படி பேசுறீங்க?
ஐயோ மொட்டத்தல, நீ ஆஸ்பத்திரிக்கு தானே டாக்டர், எனக்கு டாக்டரா? போய் வேலையை பார்த்துட்டு என் மாமனை ரெண்டு வார்த்தை பேசிட்டு போறேன் நானே. கம்முனு இரு.
இங்க பாருமா, என்கிட்டலாம் இந்த மாதிரிலாம் ரூடா பேசாதீங்க, அப்புறம் பாத்துக்கோங்க. எம்மோ கொஞ்சம் அமைதியா இருமா, இது ஹாஸ்பிட்டல்மா, நான் இன்னும் டிஸ்சார்ஜ் கூட ஆகலம்மா. ஆ அதுக்குள்ளேயும் அவர்கிட்ட பகச்சிக்காத, என்னைய கொன்றுவாரு விஷம் ஊசி போட்டு.
சரி டாக்டர் சாரி, போயிட்டு வாங்க. அடியே அத்தை, என் சிவாவை கொல்ல பாக்குறியா? டாக்டர்கிட்ட எதிர்த்து பேசி. ஆ அறிவில்ல நீலாம் பள்ளிக்கூடம் போயிருந்தா உனக்கு தெரியும். ஆ என் சிவா இங்க படுத்திருக்கான், டாக்டர்கிட்ட எதிர்த்து எதிர்த்து பேசியே அப்ப டாக்டர் எப்படி சிவா நல்லா இருக்கணும்னு ஊசி போடுவாரு? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? மடத்தனமா நடந்துக்கிற. ஏய் என்னடா அவ என்னை பேசிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு படுத்திருக்கிற, அவளை என்னன்னு கேளுடா.
எம்மா எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, ரெண்டு பேரும் பேசாதீங்க, வெளியில போங்க தயவு செஞ்சு.
பேபி உனக்கு ஒண்ணு ஆனிச்சுன்னா நான் என்ன பேபி பண்ணுவேன்? ஐயோ மவனே, நீ தானடா எல்லாம் எனக்கு. உன்னை கடைசியா கடைசின்னு பெத்து செல்லமா வளர்த்தேனடா.
ஐயோ இது அன்பு தொல்லையா வம்பு தொல்லையானே தெரியலையே, யாருக்கும் அப்படி ஒரு சோதனை வரக்கூடாது.
ஐயோ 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 மருமகனே மருமகனே.
அது சரி அத்தையா? அத்தை.
மம்மி குறைச்சலே இல்லை, நடிப்புக்காரங்க வந்துட்டாளுங்க.
ஐயோ மருமகனே, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி போய் உளுந்தீங்க? எங்கே உளுந்தீங்க? என்னாச்சு? தண்ணி கிண்ணி போடுற பழக்கம் இருக்குதா?
அடி பாவி அத்தை.
அடியே செனி, உனக்காவது தெரியுமே மாப்பிள்ளை தண்ணி போடுவாருன்னு, ஏண்டி என்கிட்ட சொல்லல?
ஐயோ எம்மா, நான் என்னத்த கண்டேன்? இவர் தண்ணிலாம் அடிக்க மாட்டாருமா, இப்பதான் ஏதோ தண்ணி அடிச்சிருப்பாராட்டுக்கு.
ஐயோ மாப்பிள்ளை, கூடுதலோ குறையுதலோ நாங்கள் இன்னும் கொஞ்சம் பத்து பவுனு சேர்த்து போடுறோம். இந்த மாதிரி தண்ணிலாம் அடிக்காதீங்க மாப்பிள்ளை. ஏன் மாப்பிள்ளை இப்படி பண்ணுறீங்க? நான் என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சுக்கிட்டு வாரேன்ல, என் மாவ வாழ்க்கை என்ன ஆகுறது?
இங்க பாருங்க, உங்க பொண்ணு வந்த நேரம் தான் என் மவனுக்கு இந்த மாதிரி அடிபட்டுருச்சு. என் மவன் தண்ணி போடுற ஆள்லாம் கிடையாது.
எத்த நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன். நான் தண்ணி போட்டுலாம் உழுவுலத்த. நான் வீட்டுக்கு வேகமா வந்துகிட்டு இருந்தேன் அத்தை. யாரோ ஒருத்தர் கார்ல நேரா வந்து மேலே இடிச்சிட்டாரு. சொல்றத நம்புங்க அத்தை. நான் போய் தண்ணி போடுவேனா? என்னத்த நீங்களும் புரியாம பேசுறீங்க?
ஐயோ மாப்பிள்ளை எப்படி போதையில உளர்றாரே, நான் என்னத்தை சொல்லுவேன்? என் மாவ வாழ்க்கை எப்படி பாலா ஆக்குறாங்களே.
இங்க பாருங்க சம்மந்தி அம்மா, இனிமே உங்களை சம்மந்தின்னு கூட கூப்பிட மாட்டேன். நீங்க பேசுற பேச்சுக்கு உங்க மாவ வந்த நேரம் தான் வந்து என் மாவை கீழே விழுந்துட்டாங்கிறேன். அது தெரியாம நீங்க பாட்டுக்கு போத போதுன்னு என் மாவனுக்கு கெட்ட பேர் வாங்கி தரீங்களே.
ஐயோ எல்லாரும் கொஞ்சம் வெளியே போங்க, வெளியே போங்க, எனக்கு தலை வலிக்குது. யாரோ பண்ண தப்புக்கு நான் வாங்கி கட்டிட்டு உட்காந்துருக்கேன். நீங்களாம் எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க? கையில் ஒரு ஹார்லிக்ஸ் இல்லை, பூஸ்ட் இல்லை, பழம் இல்லை, ஒன்றும் இல்லை. சும்மா நை நைன்னு சண்டை அடிக்கிறதுக்கு வந்திருக்குதுங்க எல்லாம். போ வெளியில எல்லாம்.
ஐயே செனி, என்னடி இது மாப்பிள்ளை மறுவாதம் இல்லாம பேசுறாரு? ஆமாம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, இப்போ நான் பார்த்துக்கிறேன் அவனை.
ஏய் இந்தாடா.
ஏண்டி?
ஏண்டா அயோக்கிய ராஸ்கல், எங்க அம்மா தலை கூட சீவாம தலைவெறி கோலத்துல உன்னை பார்க்க வந்திருக்குது. அதுகிட்ட போயிட்டு என்னடா பேசுற, வெளியே போன்னு சொல்ற? அப்போ நாங்க இங்க நிக்கிறது உனக்கு வந்து ரொம்ப இதா இருக்கோ? இதெல்லாம் உங்க அம்மா சொல்லி கொடுத்துச்சா? அடியே டோப்பா முடி, நான் என்னடி சொல்லி கொடுத்தேன்? ஏண்டி என்ன ஏண்டி இருக்கிற? வெளியே போங்கடி நீயும் உங்க அம்மாவும்.
ஐயோ முடியல, டாக்டர் டாக்டர் வாங்க.
ஏய் வாயை மூடு, பிச்சு போடுவேன் பிச்சு முடுவ ராஸ்கல்.
எக்ஸ்கியூஸ் மீ, எல்லாரும் என்ன பண்றீங்க?
ஐயோ சின்னத்தான்.
தம்பி, மருமகனுக்கு இப்போ எப்படி இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லக்கா. நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்க. பார்த்துட்டீங்களா? அமைதியா பார்த்துட்டு போங்க. நீங்க பேசாதீங்க. நீங்க பேசுறத கேட்க கேட்க அவனுக்கு இன்னும் தலை அதிகமா வலிக்கும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, வெளியில போங்க.
ம் சொல்லாத டாக்டர்.
தம்பி, உங்கள் பொண்டாட்டி தான் உங்கள் மவ நாசமாக போயிடுவா நாசமாக போயிடுவான்னு சொன்னா தெரியுமா? இன்னைக்கு தான் சொன்னா காலையில்.
அவளை நான் பாத்துக்கிறேன். அது பேச வேண்டிய இடம் இது இல்லக்கா, புரிஞ்சுக்கோங்க, வெளியில போங்க.
என்ன சம்மந்தி சொல்றீங்க? எவ அவ எவ சொன்னது? அத்தை ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்காத. ரோட்டனி என் தங்கச்சி தொங்கச்சி நீயே அது பண்ண வேலை தான் இது. ம்
ஜெனி, அம்மா கூட்டிட்டு வெளியில போ. அம்மா நீங்க கொஞ்சம் வெளியில போங்க, வெளியில இருங்க, மூணு பேரும் வெளியில போங்க.
ஓகே அத்தா.
என்னப்பா சிவா, அவங்க தான் வந்து இங்க பேசிட்டு இருக்காங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லலாம்ல. அண்ணா இல்லைண்ணா, அம்மா ஃபர்ஸ்ட் கத்த ஆரம்பிச்சாங்க, அப்புறம் எல்லாரும் மூணு பேரும் அடிச்சுக்கிறாங்க. என்னை யாருமே பார்க்கவே இல்லைண்ணா, அவங்களுக்குள்ளாரையே பேசிட்டு இருந்தாங்க. ஓகே எனாஃப், கொஞ்சம் ரெஸ்ட் எடு, உனக்கு பெயின் அதிகமாக இருக்கும் சரியா? யார்கிட்டயும் பேச்சு கொடுக்காத, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கண்ணை மூடி தூங்கு. ஒரு டென் மினிட்ஸ் தூங்கி எந்திரிச்சாதான் உனக்கு பெயின் இருக்காது. ஓகே, நான் ஒரு டென் மினிட்ஸ் அப்புறம் வந்து பார்க்குறேன். ஓகேண்ணே. ஐயோ அம்மாவும் ஜெனியும் இப்போதான் பேசிக்கவே ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ளாரையும் ஜெனி வந்த நேரம் தான் சரியில்லைன்னு சொல்கிறாங்களே. ம் இப்படி பேசினா நானே நம்பிக்கை இழந்துருவேன் போல. மாமியாரும் மருமகளும் எப்போ கொஞ்சுறாங்க எப்போ அடிச்சுக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஐயோ அண்ணா கிட்ட தான் சொல்லணும். வண்டி கார் நம்பர் தெரியும், லாஸ்ட்டு ரெண்டு நம்பர் மறந்து போச்சு. அண்ணா கிட்ட கேமரால செக் பண்ண சொல்லணும். டேய் தம்பி சிவா. அண்ணா என்னப்பா என்னாச்சு? ஏன்பா தலை ரொம்ப வலிக்குதா? சரி சரி, நீ ரெஸ்ட் எடு. அஹ், எங்க நடந்துச்சு இது? என்னாச்சு? அண்ணா, நான் ரெஸ்ட் எடுக்கட்டா இல்லை இப்போ சொல்லுட்டா? டேய், என்னாச்சுன்னு சொல்லுடா. நான் நான் மெதுவாக தானா மெயின் ரோட் வழியாக போயிட்டு இருந்தேன். நான் ஸ்பீடாகவும் போகலண்ணா. நான் அவன் வரதை பார்த்துட்டு பிரேக்கும் அடிச்சிட்டேன். நான் நின்றுட்டு தான் இருந்தேன். அவன் நேராக வந்து மேலே விட்டுட்டானா. விட்டுட்டு நான் கீழே விழுந்துட்டேன். என்னை கிராஸ் பண்ண உடனே ஹாரன் அடிக்கிறானா. திமிரா அடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு திரும்பி பார்த்துட்டு போகிறானா. அவன் நின்றுட்டு தானே ஒரு நிமிஷம் போனான். ஆனால் யாருன்னு தெரியலண்ணா. நம்பரும் எனக்கு லாஸ்ட்டில் மறந்துருச்சுண்ணா. அந்த நிமிஷத்தில் நான் டக்குன்னு நல்லா பார்க்கல. சரி, நீ ரெஸ்ட் எடு, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. நான் வந்து அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணுறேன், சரியா? யார் என்னன்னு கண்டுபிடிச்சிடுறேன். ஆ, நீ ரொம்ப ரெஸ்ட் எடு. ஆ, எப்படி சொல்கிறது, நீ கொஞ்சம் தூங்கு, அப்போ தான் தலைவலி நிற்கும். எதுவும் கவலைப்படாதேன்னா, நான் இருக்கேன். தலை தானே ரொம்ப வலிக்குது. சரி சரி, ஃபீல் பண்ணாத. நான் ஜெனிஃபரை வர சொல்கிறேன், சரியா? ம், வேண்டாம்ண்ணா. ஆ அம்மாவும் ஆ, ஜெனியும் வந்து இங்கே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. என்னையும் கவனிக்கல. எனக்கு இன்னும் மேற்கொண்டு தலைவலி தான் உண்டு பண்ணுதுங்க. அப்படியா? சரி சரி, நீ தனியாக ரெஸ்ட் எடு. ஆ, கொஞ்சம் சீக்கிரம் சரியாயிரும். நான் பார்த்துக்கிறேன்னே. டாக்டரை பார்த்து சொல்லிட்டு போகிறேன். எனக்கே கஷ்டமாக இருக்குடா உனக்கு இப்படி ஆனதை நினச்சி. வேணும்னுக்கு தான்டா எவ்வளோ பண்ணியிருக்கான். என்னால் ஷியராக சொல்ல முடியும். அவன் யாருன்னு மட்டும் கண்டுபிடிச்சுன்னா வச்சுக்க, முட்டிக்கு முட்டி தள்ளி உள்ள தள்ளுறேன்டா. நீ எதுவும் பயப்படாதேண்ணா, அண்ணன் நான் இருக்கேன். நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. நான் வேண்டாம், நான் கிளம்புனா தயவு செஞ்சு.